ஹாய் ஹலோ வணக்கம், welcome to Joy of Singapore. நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான இந்த சம்சா நம்ம வீட்லேயே பண்ணலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு தேவைப்படுறது சம்சா சீட்டு. ரொம்ப ரொம்ப ஈஸியாக எப்படி பண்ணுங்கிறத தான் இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு அரை கப்பு மைதா, அரை கப்பு கோதுமாவும் எடுத்திருக்கேன். அது உங்களுக்கு ஃபுல்லாக கோதுமை வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஃபுல்லாக மைதா வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. அதில் கொஞ்சம் உப்பு போட்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் சாஃப்டாக பிசைஞ்சிக்கோங்க. இதை அப்படியே ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். ரெண்டு ஸ்பூன் கோதுமாவும் இப்போ அதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெயும் ஊற்றி கொஞ்சம் இந்த கன்சிஸ்டன்சி வர அளவுக்கு அந்த ஆயில் ஊற்றிக்கோங்க. நீங்கள் மைதா மாவு வேணாலும் எடுத்துக்கோங்க. இப்போ பிசைஞ்சு வச்ச மாவுலேருந்து ஒரு சின்ன பீஸ் மட்டும் எடுத்துக்கிறேன். அதை ரொம்ப தின்னாக இல்லாமல் கொஞ்சம் மொத்தமாக இருக்கிற மாதிரி தான் உருட்டி எடுத்துக்கிறேன். இதே மாதிரி ஒரு அஞ்சு சீட்டு ரெடி பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம கலந்து வச்சுருக்கோம்ல அந்த எண்ணெயும் மைதாவும், அந்த இதை வந்து ஒரு ஸ்பூன் விட்டுட்டு அடுத்த சீட் மேலே வச்சுக்கிறேன். திருப்பியும் அது மேலே திருப்பியும் ஒரு ஸ்பூன் விட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு திருப்பியும் வச்சுக்கிறேன். இதே மாதிரி ஒரு அஞ்சு சீட்டு வச்சுருக்கேன். அப்படியே ஓரங்கள்லாம் இப்படி கையில் லைட்டாக அமுக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதை கீழே வந்து மாவு தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் அதை வந்து தேய்ச்சிக்கோங்க. உங்களால் எவ்வளோ தூரம் முடியுமோ அவ்வளோ மெலிசாக நீங்கள் தேய்ச்சிக்கணும். இது தேய்க்கிறதுல தான் நமக்கு சம்சா சீட் வந்து எவ்வளோ மெலிசாக வரப்போகுதுன்னு இருக்குது. நல்லா எல்லா பக்கமும் ஈவனாக இருக்கிற மாதிரி தேய்ச்சிக்கோங்க. இப்போ சூடான ஒரு தோசை தவாவில் இதை வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு பத்து செகண்ட் விட்டுட்டு திருப்பி போடுங்க. கண்டிப்பாக சூடான ஒரு தோசைக்கல்ல தான் இதை போடணும். மெதுவாக வந்து இதை எடுத்திங்கனாவே அழகாக இந்த சீட்டு பிரிஞ்சு வந்துடும். இப்போ அடுத்த பக்கம் திருப்பி போட்டுட்டு அடுத்த பக்கமும் அப்படியே ஜஸ்ட் கை வச்சு எடுத்திங்கனாவே போதும், ஈஸியாக வந்துடும். இதே மாதிரியே ஒவ்வொரு சைடும் திருப்பி போட்டு திருப்பி போட்டு நீங்கள் வந்து அந்த சீட்டையெல்லாம் எடுத்துடணும். அவ்வளோதான், எல்லா சீட்டும் நமக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, கீழே என் கையே தெரியுற அளவுக்கு நான் மெலிசாக வந்திருக்கு. இந்த மாதிரி மெலிசாக இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எல்லா மாவுமே ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ இதை அப்படியே நாலாக கட் பண்ணிக்க வேண்டியதான். பாருங்க, ஒரு இவ்வளோ ஒரு அஞ்சு பீஸ் இதுலேயே வந்து எவ்வளோ சம்சா சீட்டு வந்திருக்குன்னு சொல்லிட்டு நான் ஒரு கப் மாவு மாவு எடுத்தேன். அந்த ஒரு கப் மாவுக்கு இவ்வளோ சம்சா சீட்டு வந்திருக்கு. நீங்கள் இதை அப்படியே வந்து ஃப்ரிட்ஜில் ஒரு ஜிப்லாக் கவரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எப்போ தேவையோ அப்போ எடுத்து ஈஸியாக யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் மைதா எடுத்து தண்ணி விட்டு நல்லா கலந்து வச்சுக்கிறேன். சம்சா சீட்டு மடிச்சிடலாம். ஒரே ஒரு சீட்டு எடுத்துகிட்டு உங்களோட ரைட் சைடு பாதியிலேருந்து அந்த நம்ம கலந்து வச்ச மாவை தடவிக்கலாம்.
உங்கள் லெஃப்ட் சைட்லேருந்து நடுவில் வரைக்கும் கொண்டு வந்துட்டு ரைட் சைடுலேருந்து மடிச்சுக்கோங்க. இந்த கார்னர்லாம் மட்டும் கரெக்டாக ஃபோல்ட் ஆகிருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா அதில் நம்ம பொரிக்கிறப்ப எண்ணெய் உள்ளே போயிடும். இப்போ உங்களுக்கு தேவையான ஸ்டஃபிங் உள்ளே போட்டு ஸ்டஃப் பண்ணிக்கோங்க. உருளைக்கிழங்கு, paneer, onion அப்படின்னு உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அந்த ஸ்டஃபிங் நீங்கள் போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ இந்த இடத்துலையும் கொஞ்சம் அந்த மைதாவும் தண்ணியும் கலந்து வச்சுருக்கோம்ல, அதை போட்டுட்டு அதையும் மடிச்சுக்கோங்க. அவ்வளோதான். எல்லா கார்னரும் கரெக்டாக ஒட்டியிருக்கான்னு மட்டும் பார்த்துக்கோங்க. நம்மளோட சூப்பரான சம்சா வந்து ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு எப்போ தேவையோ அந்த சீட்டை எடுத்து இந்த மாதிரி சம்சா பண்ணி பண்ணிக்கலாம்.
சம்சா மட்டும் இல்லை, வெஜிடபிள் ஸ்ப்ரிங் ரோல் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும்.
பாருங்க, இவ்வளோ பண்ணியாச்சு. இப்போ இந்த சம்சாவை எடுத்துட்டு அப்படியே நம்ம ஃப்ரை பண்ண வேண்டியதான். ஆயில் சூடாக இருக்குது. நீங்கள் இப்போ ஆயிலில் போட்டு ஒவ்வொன்றா போட்டு பொரிச்சு எடுக்க வேண்டியதான். நம்மளோட சூப்பரான சம்சா ரெடி. இனிமேல் சம்சா கடையில் வாங்கணும்னு அவசியமே இல்லை. நம்ம வீட்லேயே இந்த மாதிரி சூப்பராக செஞ்சு சாப்பிட்லாம். இந்த சீட் மட்டும் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா சம்சா பண்ணது ரொம்ப ரொம்ப ஈஸி, டைமும் சேவ் ஆகும், ரொம்ப ரொம்ப perfect ஆகவும் வந்துடும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த video பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் ஆல்சோ சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங். பாய்.